கோயம்புத்தூர்லே நம்முடைய பிரான்ச் சர்ச் ஸ்டார்ட் ஆகுது.
அண்ணன் எப்போ சாவான், திண்ணை எப்போ காலியாகுன்ற ஒரு தத்துவம். பாருங்க, அது சரியான தத்துவமே கிடையாது.
நானும் ஒரே வரியில முடிக்கிறேன். ஆன்சர் என்னன்னா, he is my brother.
What bro கேட்டா he is my bro அப்படின்றாங்க. நான் சொல்றேன் what bro.
காலையில் ஜெபித்துக் கொண்ட எலியாவுக்கு இந்த கல்லின் மீது என் சபையை கட்டுவேன் என்கிற வார்த்தை எலியாவுக்கு உண்டாயிற்று.
நான் சொல்லுகிறேன், எலியாவின் ஆவியை நாங்கள் எதிர்க்கிறோம்.
இந்த JESTIN, JOHN JEBARAJ, BALASEKAR இது போன்ற நபர்கள் எல்லாம் கூட்டுக்களவாணிகளாக இருந்தவர்கள். இவர்கள் வேத வசனத்தை தங்கள் இஷ்டத்திற்கேற்ப மக்களிடையே பண ஆசை தூண்டுவதற்கேற்ப பிரசங்கித்து அதன் வழியாக பணம் சம்பாதிப்பவர்கள்.
புரட்டி
இவர்கள் பேசுகின்ற இந்த உபதேசத்தை கிருபையின் உபதேசம் என்று சொல்லி இவர்களை சொல்லிக் கொள்வார்கள். உண்மையிலே வேதாகமம் கூறுகின்ற கிருபையின் உபதேசம் இது அல்ல, மாறாக போலி கிருபையின் உபதேசம். ஆனால் இவர்கள் தங்கள் உபதேசத்தை கிருபை உபதேசம் என்று சொல்லிக் கொள்வார்கள். தங்கள் சபை கிருபையின் சபை என்று சொல்லிக் கொள்வார்கள். சரி, இப்பொழுது தமிழகத்தை பொறுத்தவரை அதிலே முக்கிய தலையாக கருதப்படுகிற ஜஸ்டின் மற்றும் திருநெல்வேலியிலே முக்கிய புள்ளியாக இருந்த பாலசேகர் இவர்களுக்கிடையே பெரிய மோதல் வெடித்துள்ளது. நீண்ட நாட்களாக இவர்களுக்கிடையே மோதல் இருந்தாலும் தற்போது ஜான் ஜெபராஜ் விஷயம் மூலமாக அது வெளி உலகுக்கு பரவலாக தெரியப்பட்டிருக்கிறது. இந்த மோதலின் விளைவாக பாலசேகர் ஜஸ்டின் எப்படிப்பட்ட அயோக்கியன் என்கிறதை புட்டு புட்டு வைத்துள்ளார். இவர்களுடைய மோதலுக்கு காரணம் என்ன? பாலசேகர் ஏன் இப்பொழுது மட்டும் ஜஸ்டினை குறித்து பேசுகிறார்? அப்படி ஜஸ்டினால் பாலசேகருக்கு ஏற்பட்ட பாதிப்பு என்ன என்கிறதை குறித்து தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். முதலாவது ஜஸ்டின் பேசின பேச்சுக்கான பாலசேகரின் மறுப்புகள் என்னவென்று சொல்லி பார்ப்போம். ஜான் ஜெபராஜ் பாலியல் குற்றத்திலே அகப்பட்டு தலைமறைவான உடனடியாக ஜஸ்டின் கோயம்புத்தூரிலே தன்னுடைய வியாபார கிளையை துவக்கினார்.
கோயம்புத்தூர்லே நம்முடைய பிரான்ச் சர்ச் ஸ்டார்ட் ஆகுது.
பாலசேகருடைய பதில் எப்படி இருக்கிறது?
அண்ணன் எப்போ சாவான், திண்ணை எப்போ காலியாகுன்ற ஒரு தத்துவம். பாருங்க, அது சரியான தத்துவமே கிடையாது.
அது ஜஸ்டின் என்ன சொல்லுகிறார்? ஜான் ஜெபராஜ் துரத்தி விட்டீர்கள், ஆகவே எலியா நான் வந்திருக்கிறேன்.
யேசபேலின் ஆவி தனக்கு பிடிக்காதவர்களை பட்டணத்தை விட்டு வெளியே என்ன செய்கிறது? துரத்துகிறது. நீ துரத்திட்ட பிறகு தலைமுறைன்னு போட்டினா முடிஞ்சிச்சுடா படம் அப்படின்னு போது அடுத்த வசனம் வருது. கர்த்தருடைய வார்த்தை திஸ்பியனாகிய எலியாவுக்கு உண்டாயிற்று. காலையில் ஜெபித்துக் கொண்ட எலியாவுக்கு இந்த கல்லின் மீது என் சபையை கட்டுவேன் என்கிற வார்த்தை எலியாவுக்கு உண்டாயிற்று.
இங்கே ஜஸ்டின் தன்னை ஒரு எலியா என்று சொல்லி ஒப்பிட்டு பேசுகிறார். இதற்கு பாலசேகருடைய பதில் எப்படி இருக்கிறது?
நான் சொல்லுகிறேன், எலியாவின் ஆவியை நாங்கள் எதிர்க்கிறோம். அந்த எலியாவின் ஆவியில நமக்கு உடன்பாடு இல்லை என்கிற கருத்தை ராக் ஜீசஸ் ராயல் ஃபேமிலி இந்த அரங்கத்தில் பதிவு செய்கிறது.
<laughs> இந்த JESTIN என்ன சொல்லுகிறார்? கோயம்புத்தூர்ல வேறு எங்குமே கிருபையின் சபை கிடையாது. JOHN JEBARAJ மட்டுமே கிருபையின் சபை நடத்தி கொண்டிருந்தார். அதுவும் இப்பொழுது மூடப்பட்டு விட்டது. இனி கோயம்புத்தூர்ல வேறு எங்கும் கிருபையின் சபை கிடையாது. ஆகவே நான் அங்கே வந்துட்டேன் என்பதாக சொல்லுகிறார்.
ஸோ கோயம்புத்தூர் பீப்புள், கிருபையின் சத்தியத்தை பேசக்கூடிய சபைகள் இல்லாமல் இருக்கும் என்றால், எனக்கு தெரிஞ்ச அங்கே JOHN JEBARAJ search ஒன்று தான் கிரேஸ் பிரீச்சிங்லேருந்து, வேற எங்கேயுமே கிரேஸ் கிடையாது. அங்கே there is no grace except John Jebaraj church. என்ன சொல்ல வரேன்னா வந்து, you have to join your hands to build, rebuild the kingdom of God.
மட்டுமல்ல, சென்னையிலே கிருபையின் சபை கிடையாது, அங்கேயும் நான் வருகிறேன். திருநெல்வேலி, எல்லா இடத்திலும் நான் வருகிறேன். வேறு எங்கும் கிருபை கிடையாது, நான் மட்டும்தான் கிருபைக்கு சொந்தக்காரன் என்று சொல்லி, அதாவது வேதாகமத்தின் கிருபை அல்ல, இவர்கள் கிருபை என்று சொல்லி ஒன்றை பேசுகிறார்கள் அல்லவா, அந்த கிருபை. ஆகவே நான் ஒவ்வொரு மாவட்டமாக வருகிறேன் என்கிறது போல இவர் பேசியிருக்கிறார் அல்லவா.
இந்த வருஷத்துக்குள்ள 2 சிட்டியில உறுதியாக மெட்ராஸுக்கு வருவேன். மெட்ராஸுக்கு கன்ஃபார்மாக ஒரு சர்ச் இருக்கு, மாற்றமே இல்லை. ஏன்னா மெட்ராஸில் வந்து கிருபையின் சத்தியத்தை கேட்பதற்கு அங்கே சபைகளே இல்லை. ரொம்ப நாளைக்கு முன்னாடிலாம் இருந்துச்சு, இப்போ இல்லை. கிரேஸ் டீச்சிங்கே இல்லை, எல்லாம் ஜட்ஜ்மெண்டலில் போயிட்டு இருக்கு. இப்போ ஒரிஜினலான சுத்தமான நெய்யினால் செய்யப்பட்ட ஒரு கிருபையின் சபை, அக்மார்க்கு சபை தேவைப்படுகிற சென்னைக்கு உறுதியாக என்ன வருவேன். சென்னையில் வந்து we are going to start a grace church, okay, New Covenant church. இந்த இயர் எண்டுக்குள்ள 2 சிட்டியில் உறுதியாக வந்து நியூ கவனன்ட் சர்ச் தொடங்குது. ஒன்று கோயம்புத்தூர், இன்னொன்று திருநெல்வேலி, இன்னொன்று திருநெல்வேலி. ஸோ
இதை பாலசேகர் எதிர்க்கிறார்.
கோயம்புத்தூர்ல எவ்வளவு கிருபையின் சபை இருக்கு, யார் சொன்னா இல்லைன்ட்டு? எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் என்ன பேசுறாங்க, கிருபைய பேசுறாங்க. இப்போ எனக்கு கோயம்புத்தூர்ல ஒன்று ஆரம்பிக்கணும்னா நான் ஆரம்பிக்கலாம், தப்பே கிடையாது. ஆனா ஊர்ல ஒரு சர்ச்சும் கிடையாது, நான் மட்டும்தானா? அந்த எலியாவின் ஆவியை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறது இல்லை. கடவுள் சொன்னாரு, இது வந்து பெருமை. இப்போ கரெக்டா என்ன பண்றாங்கன்னா டக்குன்னு திருநெல்வேலியிலும் கிரேஸ் சபை இல்லை. அப்ப இது வந்து எங்க கொண்டு போகுது பாருங்களேன். இது எப்படி தெரியுமா, இருக்கிற ஆளெல்லாம் காலி பண்ணிட்டு நான் ஒருத்தன் தான் அப்படின்ட்டு நம்மளாம் நினைச்சுக்க கூடாது. நம்ம ஒருத்தர் தான், எங்கேயுமே கிடையாது, சென்னையில கிடையாது, அங்க கிடையாது, இங்க கிடையாது அப்படின்ட்டு. எனக்கு வேணும்னா நான் செய்யலாமே தவிர எங்கேயுமே கிடையாது, யாருமே கிடையாது, நாங்க மட்டும்தான், நாங்க மட்டும்தானா? ஸோ அதனோடு நமக்கு உடன்பாடு கிடையாது.
JESTIN ஒரு காரியத்தை சொல்லியிருந்தார்.
இதுக்கு பயன்படுத்துற அவருக்கு பக்கத்துல நீ நின்று போட்டோ எடுத்துக்கணும். தங்களுடைய சபை திறப்பு விழா, அந்த விழா எல்லாம் செஞ்சீங்க. ஆனா நாளைக்கு பிரச்சனைன்னு வரும்போது ஒரு பய சத்தத்தை காணும் பாருங்க. ஆனா எத்தனை பேரும் கூட இன்னும் போட்டோ எடுத்து பிரம்மாண்டமான கட் அவுட் போட்டாங்க. அப்படின்னா என்ன மாதிரி மனநிலையில மக்களை பயன்படுத்துறாங்க?
ஒரு கமர்ஷியல் பர்சனா தான் யூஸ் பண்றாங்க. அவர்கள் வளர்ந்து கொள்வதற்கு பயன்படுத்தி இருக்கிறார்கள்.
ஜான் ஜெபராஜை பயன்படுத்தி கொண்டார்கள். ஆனால் இப்பொழுது ஜான் ஜெபராஜுக்கு ஒரு பிரச்சனை என்று வரும்போது யாரும் ஜான் ஜெபராஜுக்கு உதவி செய்யவில்லை என்பதாக ஜஸ்டின் கூறியிருந்தார். தற்போது பாலசேகர் இந்த ஜஸ்டினுக்கு திருப்பி சரியான ஒரு சவுக்கடி கொடுத்திருக்கிறார்.
பாதிப்பை ஏற்படுத்தினவருக்கு கை கொடுத்துட்டு பாதிக்கப்பட்டவங்க பெரிய ஒரு கூட்டம் அங்க உட்கார்ந்துருக்கு. இது எப்படி இருக்குதுன்னா, திருடன் வந்து என்ன பண்ணிட்டான், குத்தி கொலையுரமா ஒருத்தன் என்ன பண்ணிட்டான், போட்டுட்டு போயிட்டான். அந்த வழியா ஒருத்தர் வராரு. இப்ப இவனுடைய வேலை என்ன, குத்தி கீழே கிடக்குறான் பாத்தீங்களா, இவனுக்கு காயங்கட்டி மருந்து போடணும். குத்திட்டு ஓடுனவனை போய் பிடிச்சிக்கிட்டு நான் அவரை ஆதரிக்கிறேன் அப்படின்னீங்கன்னா what bro,
அடுத்ததாக இந்த ஜஸ்டின் நான் ஏன் ஜான் ஜெபராஜுக்கு நிற்கிறேன் தெரியுமா என்று சொல்லி ஒரு காரணத்தை கூறுகிறார்.
ஆன்சர் என்னன்னா, he is my brother.
இந்த பேச்சுக்கு பாலசேகர் ஒரு மறுப்பை தெரிவித்திருக்கிறார்.
What bro கேட்டா he is my bro அப்படின்றாங்க. நான் சொல்றேன் what bro, what bro. நான் சொல்றேன், குத்தப்பட்ட ஒரு கூட்டம் அங்க கிடக்குது, அவங்களுக்கு கொஞ்சம் மருந்து போடுறது தான் நியாயமே தவிர குத்திட்டு ஓடுன ஆளை பிடிச்சி அவருக்கும் ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம். ஏன்னா இன்னொருத்தரை குத்துற அளவுக்கு உனக்கு ஏதோ பிரச்சனை இருக்குது.
இந்த ஜஸ்டின் ஆகாப்பை ஆண்மையற்றவன், காயடிக்கப்பட்டவன் என்று சொல்லி பேசியிருந்தார்.
ஆகாபுக்கு காய அடிச்சிருக்காங்க.
இந்த ஆகாப் என்கிறவன் பெண்களுடைய பேச்சை கேட்பவன், அவனுக்கு சுய புத்தி கிடையாது என்று சொல்லி பெண்களுடைய பேச்சை கேட்டுதான் ஜான் ஜெபராஜை துரத்தி விட்டார்கள் என்கிறதாக ஜஸ்டின் பேசியிருந்தார். ஆனால் இங்கே பாலசேகர் ஜஸ்டினையே ஆண்மை இல்லாதவன், ஆவிக்குரிய ஆண்மை இல்லாதவன் என்று சொல்லியிருக்கிறார்.
இங்கே வளர்ந்தவங்களெல்லாம் தூக்கி வச்சுக்கிட்டு எங்க ஆட்கள் அப்படின்னீங்கன்னா அப்போ உங்களுக்கு ஆவிக்குரிய ஆண்மை இல்லை என்று அர்த்தம்.
பாலசேகர் இப்பொழுது ஏன் இந்த எலியாவை, அதாவது இந்த ஜஸ்டினை ஏற்றுக்கொள்ளுகிறதில்லை, எதிர்க்கிறோம் என்று சொல்லுகிறார்கள் என்றால், இந்த ஜஸ்டின் பெருமை பிடித்தவனா, அவன் தான் எல்லா இடத்தையும் ஆள வேண்டும், போப்பு எல்லாத்தையும் எப்படி ஆள வேண்டும் என்று நினைத்தாரோ அதை போல இந்த ஜஸ்டின் எல்லாரையும் ஆள வேண்டும் என்று சொல்லி நினைக்கிறானா. ஆகவே தான் இந்த ஜஸ்டினுக்கு பாலசேகர் எதிர்ப்பை தெரிவிக்கிறதாக சொல்லுகிறார்.
ஆனா ஒரு சர்ச்சுமே கிடையாது. கோயமுத்தூரில் கிரேஸ் சபையும் இல்லை, திருநெல்வேலியில் கிரேஸ் சபையும் இல்லை. அப்போனா இவங்களுக்கு கிரேஸ் சபைக்கு லைசன்ஸ் கொடுத்துருக்காங்களா என்ன ஸ்பெஷலா? இவங்க தான் ஆத்தென்டிக் பர்சனா, அத்தாரிட்டிவான பர்சனா?
இவங்க தான் நாங்கள் யாரை சொல்கிறோமோ அவங்க தான் கிரேஸ் சர்ச் அப்படின்னு இவங்களுக்கு எதுவும் அத்தாரிட்டி கொடுத்துருக்காங்களான்றது தான் கேள்வி. நான் சொல்கிறேன், எலியாவின் ஆவியை நாங்கள் எதிர்க்கிறோம். இவங்களுக்கு என்னன்னா, இந்த போப் வந்து ஒரு பெரிய அதிகாரம் எப்படி இருக்குது இந்த ரோம்ல, நாங்கள் தான் அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி இவங்க என்ன நினச்சிக்கிட்டாங்கன்னா, இவங்க தான் ஒரு போப் போல, இவங்க தான் இதுக்கு பெரிய அத்தாரிட்டி போல. இன்னொருத்தரை மதிக்க தெரியாதவங்களுக்கு கண்டிப்பாக நாம அதை அக்செப்ட் பண்ணுறதே கிடையாது.
பாலசேகர் ஜஸ்டின் மீது குற்றம் சுமத்துகிறார் அல்லது ஜஸ்டின் செய்த தவறுகளை அப்பட்டமாக வெளிப்படுத்துகிறார் என்கிறதற்காக இந்த பாலசேகர் நல்லவன் கிடையாது, பின் ஏன் இந்த பாலசேகர் ஜஸ்டினை அம்பலப்படுத்த வேண்டும், ஜஸ்டினுடைய தகிடு திட்டங்களை அம்பலப்படுத்த வேண்டும் என்று நீங்கள் கேட்பீர்கள் என்று சொன்னால், முதலாவது நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஜஸ்டின் ஆகட்டும், இந்த பாலசேகர் ஆகட்டும், இவர்கள் எல்லாருமே தேவனுக்கு ஊழியம் செய்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு ஊழியம் செய்கிறவர்கள் அல்ல, மாறாக அதை பிசினஸ் செய்கிறவர்கள், கடவுளை வைத்து வியாபாரம் செய்கிறவர்கள். ஆனால் ஊழியம் என்கின்ற பெயரை மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள். ஆகவே தான் இந்த பாலசேகர் ஊழியம் என்கின்ற ஒரு காரியத்தை உதாரணமாக பயன்படுத்தும் போது அதை பிசினஸோடு தொடர்புபடுத்தி பேசுகிறார்.
இந்த மாதிரி ஒரு மனநிலையோடு ஒரு ஊழியத்தையும் செய்யக்கூடாது, ஒரு பிஸ்னஸையும் செய்யக்கூடாது. நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பார்த்துருக்கீங்களா? பேராஷூட் விளம்பரம் வரும். பேராஷூட் பாட்டில் பார்த்துருக்கீங்களா? எப்படி இருக்கும்? ப்ளூ கலர்ல இருக்கும், ப்ளூ கலர்ல இருக்கும். இப்போ பேராஷூட் வந்து தேங்காய் எண்ணெயே கிடையாது அப்படின்னு விவிடி வந்து நிரூபிக்கும். ஏன் எப்படி நிரூபிப்பாங்க தெரியுமா? தேங்காய் எண்ணெய் புளுவாவா இருக்குது, தேங்காய் எப்படி இருக்கு? பச்சையா தான் இருக்கு. அப்ப பச்சை பாட்டல் தான் உண்மையானது, புளு பாட்டல் போலியானது. இப்போ இவன் பச்சையை வாங்க வைக்கணும்னா புழுவை என்ன பண்ணணும்? வெட்டணும். இதுதான் உலகத்துல இருக்கிற பிசினஸ் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். அதே தான் ஊழியத்துல கொஞ்சம் பேர் பண்ணிட்டு இருக்காங்க. பாவம் அப்பாவிகளுக்கு அது விவரமே தெரியாம இருக்குது.
இவர்களுடைய பார்வையிலே ஊழியம் ஈக்குவல் டு பிசினஸ். இப்போ இவர்களுக்கு என்ன பிரச்சனை என்று சொன்னால், பாலசேகர் திருநெல்வேலியிலே கடை நடத்தி கொண்டிருக்கிறார், ஜஸ்டின் மதுரையிலே கடை நடத்தி கொண்டிருக்கிறார். இப்பொழுது ஜஸ்டினுக்கு ஒரு பேராசை வந்துட்டு இருக்கிறது, எல்லா இடத்திலும் நான் மட்டும்தான் நடத்த வேண்டும், கடை நடத்த வேண்டும், எல்லா மக்களும் என்னுடைய கடைக்கு தான் வர வேண்டும், எனக்கு தான் பணத்தை தர வேண்டும் என்று சொல்லி ஜஸ்டின் விரும்புகிறார். இதன் அடிப்படையிலே தன்னுடைய கடைக்கான கிளைகளை எல்லா மாவட்டங்கள் தோறும் விரிவுபடுத்திக் கொண்டிருக்கிறார். இதன் அடிப்படையிலே திருநெல்வேலி மாவட்டத்திலும் ஜஸ்டின் கடையை திறந்திருக்கிறான். ஜஸ்டின் திருநெல்வேலி மாவட்டத்திலும் என்னது ப்ராஸ்பரிட்டி கான்ஃபரன்ஸ் என்று சொல்லி கூட்டத்தை நடத்தும் போது அநேக மக்கள் அங்கே வந்திருக்கிறார்கள். பாலசேகருடைய சபையில் உள்ள மக்களும் அல்லது பாலசேகருடைய கடையில் உள்ள மக்களும் அங்கே வந்திருக்கிறார்கள். திருநெல்வேலியை சார்ந்த பாலசேகருடைய கடையிலே வருகிற மக்கள் கொஞ்சம் பேர். ஆனால் மதுரையில் உள்ள ஜஸ்டின் திருநெல்வேலிக்கு வந்து கடை போட்டால் பாலசேகருக்கு வருகிற கூட்டத்தை காட்டிலும் ஜஸ்டினுக்கு அதிகமாக கூட்டம் வருகிறது. பாலசேகர் நடத்துகிற கடைக்கு வருகிற பணம் இப்பொழுது ஜஸ்டினுக்கு போகிறது. இதுதான் இங்கே பிரச்சனை. பாலசேகருக்கு இந்த ஜஸ்டினை பற்றி முன்பே தெரியும். ஜஸ்டின் எல்லா இடங்களிலும் பேராசை கொண்டு கடை திறக்கிறான் என்கிறது முன்பே தெரியும். அதை அவரே ஒத்துக்கொள்கிறார். ஆனாலும் அதை குறித்து பேசாமல் இருந்தார்.
இதுதான் உலகத்துல இருக்கிற பிசினஸ் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். அதே தான் ஊழியத்துல கொஞ்சம் பேர் பண்ணிட்டு இருக்காங்க. பாவம் அப்பாவிகளுக்கு அது விவரமே தெரியாம இருக்குது. நானும் அதை பெருசா கண்டுக்கிறது இல்லை, நானும் அதை பெருசா கண்டுக்கிறது இல்லை, நானும் அதை பெருசா கண்டுக்கிறது இல்லை,
ஆனால் இப்பொழுது பேசுகிறதுக்கு காரணம் என்ன? காரணம், இப்பொழுது பாலசேகரே நேரடியாக பாதிக்கப்பட்டார்.
நானும் அதை பெருசா கண்டுக்கிறது இல்லை. ஆனா இந்த சீசன் கண்டிப்பா அதை பற்றி நாம எடுத்து சொல்லுவோம். கண்டிப்பா எழுந்து நின்று நாம பேசுவோம். அந்த வேலைலாம் இங்க நடக்காது அப்படின்றதான் காரியம்.
ஜஸ்டின் மூலமாக பாலசேகருக்கு பல்வேறு விதமான நெருக்கடிகள் திருநெல்வேலியில் ஏற்பட்டுள்ளதாக இங்கே பாலசேகர் சொல்லுகிறார். அதாவது பாலசேகருடைய வியாபார ஸ்தலத்திற்கு ஜஸ்டினுடைய வியாபார ஸ்தலம் மூலமாக பல்வேறு நெருக்கடிகள், ஜஸ்டின் பல்வேறு விதமான குடைச்சல்களை எல்லாம் கொடுத்திருக்கிறார்.
பாருங்க, நம்ம சபையில உள்ள பிள்ளைகள்லாம் கூட அந்த கூட்டத்துக்கெல்லாம் போக நான் அலோவ் பண்ணுவோம். ஆனா ஒரு நாளும் அவங்க கூட்டத்தில் உள்ளவங்க இங்க வர மாட்டாங்க. இந்த விவரம் இங்க இருக்கிறவங்களுக்கு தெரியாது பாருங்களேன், அதான் பிரச்சனை. ஆனா இவங்க திருநெல்வேலிக்குள்ளேயும் வந்து இவங்க எப்போ வந்தாங்களோ அப்பதான் எல்லா பிரச்சனையும் ஸ்டார்ட் ஆச்சு. இவர்கள் கூற்றுப்படி பார்த்தா திருநெல்வேலியிலே கிரேஸ் சர்ச் கிடையாது. எவ்வளோ இது, எவ்வளோ இது, இங்க நிறைய பேரை காலி பண்ணியிருக்கிறாங்க அவங்க. சரிங்களா? அவங்க நல்ல ஆவியோடு வந்து இங்க நல்லதெல்லாம் செய்யலை. இங்க என்னென்ன கெட்டது பண்ண முடியுமோ நம்ம பிள்ளைகளுக்கு அத்தனையும் செஞ்சிருக்கிறாங்க. இது எப்படி தெரியுமா? சத்துரு இடும் முத்தம் வஞ்சனை உள்ளது, நண்பன் அடிக்கும் அடிகள் உண்மையானவைகள். இல்லை, நம்மளை கூட காலி பண்றதுக்கு என்னெல்லாமோ பண்ணாங்க. திருநெல்வேலியிலே இல்லாம பண்ணிடுவோம் அப்படின்ட்டு திரும்புற இடத்துல எல்லாம் இருக்கிற மாதிரி பண்ணிருக்கிறார். நம்ம ஆட்களை பிடிச்சிக்கிட்டு எங்க லீடர்ன்றாங்க. இங்க வளர்ந்தவங்களெல்லாம் தூக்கி வச்சுக்கிட்டு எங்க ஆட்கள் அப்படின்னீங்கன்னா அப்போ உங்களுக்கு ஆவிக்குரிய ஆண்மை இல்லை என்ற அர்த்தம். எப்படி எங்க கேப் கிடைக்கும் அவங்கள அப்படியே தள்ளிட்டு அங்கன வந்து நம்ம பெரிய ஆள் ஆகணும்ன்றது பக்கா அரசியல். பிள்ளைகளே, உங்களுக்கு சொல்ல விரும்புறேன், கிறிஸ்தவத்துல பெரிய அரசியல் இருக்கு. பிரிவினைவாதத்தை உருவாக்கும். ஏற்கனவே 2 துண்டா ஆகிக்கிறது இன்னும் என்ன ஆக்கும், 10 துண்டா அது மாத்தும். ஏன்னா சில பேர் போயிட்டு வந்தாலே அந்த இடத்துல சமாதானமே இல்லாம ஆகுதுன்னா கொஞ்சம் கவனமா இருக்கணும்.
இப்போ தனக்கு ஒரு ஆபத்து வருகிறது, தனக்குடைய வருமானம் குறைய போகிறது என்கின்ற ஒற்றை காரணத்திற்காகத்தான் இந்த பாலசேகர் ஜஸ்டினை எதிர்ப்பதை தவிர இதிலே நல்ல நோக்கங்கள் கிடையாது. ஜஸ்டினுக்கும் நல்ல நோக்கம் இல்லை, இந்த பாலசேகருக்கும் நல்ல நோக்கம் இல்லை. காரணம், இவர்கள் இருவரும் ஊழியத்தை வியாபாரம் என்று சொல்லி நடத்தி கொண்டிருக்கிறவர்கள். மக்களுக்குள்ளாக பண ஆசையை தூண்டி, நீங்கள் பணக்காரர்களாகலாம், எங்களிடத்திலே வாருங்கள், பணத்தை அள்ளி கொடுங்கள், எங்களுக்கு விதையுங்கள், அப்பொழுது நீங்கள் பணக்காரர்களாகலாம் என்கிறதான் இவர்களுடைய இருவருடைய உபதேசம்.
இதிலே இவர்களுக்குள்ளாக போட்டி. ஜஸ்டின் சொல்லுகிறான், என்னுடைய கடை தான் சிறந்தது, ஆகவே எல்லாரும் என்னுடைய கடைக்கு வாருங்கள், பாலசேகருடைய கடையை காட்டிலும் என்னுடைய கடை தான் சிறந்தது, என்னுடைய ப்ராடக்ட் தான் சிறந்தது என்று சொல்லி அழைப்பது பாலசேகருக்கு மன உளைச்சல் ஏற்படுத்தி இருக்கிறது. என்னுடைய கடைக்கு வந்து எனக்கு பணம் தர வேண்டிய மக்கள் எல்லாரும் ஜஸ்டினுக்கு கொண்டு போய் பணத்தை கொடுக்கிறார்களே, ஜஸ்டின் அதற்கேற்ற விதமாக தந்திரமாக செயல்படுகிறாரே என்கிறது தான் இங்கே பிரச்சனை. இதில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, இரண்டு வியாபாரிகளுக்கிடையே நடக்கிற சண்டை.
வியாபார
இதை நீங்கள் வியாபாரிகளுடைய சண்டை என்று தான் பார்க்க வேண்டுமே தவிர தேவ ஊழியர்களுக்கிடையே சண்டை நடக்கிறது என்று பார்க்கக்கூடாது. காரணம், இவர்கள் வியாபாரிகள், கடவுளை வைத்து வியாபாரம் செய்கிறவர்கள். ஆகையால் இவர்கள் சாத்தானுடைய ஊழியர்கள். சாத்தானுடைய ஊழியர்களாக இருந்து கொண்டு கடவுளை வைத்து வியாபாரம் செய்கிறவர்கள். கடவுளை வைத்து வியாபாரம் செய்ய முடியுமா? முடியாது. கடவுளை எவ்வளவு பெரியவர், கடவுளுடைய பெயரை பயன்படுத்தி வியாபாரம் செய்கிறவர்கள். ஆகவே இப்படிப்பட்டவர்களை விட்டு விலகுங்கள்.